இங்கே பாரு குட்டி, இங்கே பாருங்க.
அப்படியே ஸ்கூலுக்கு கவர் பண்றேன்.
Welcome welcome.
இன்னைக்கு கல்வி வளர்ச்சி நாள் சார்.
ஆட போறீங்களோ அந்த மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு காமராஜர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள்ன்ட்டு.
இங்க வந்து டான்ஸ் ஆடுறோம். உட்காந்து அவங்க கேட்கணும்ல. இப்போ அவரை பத்தி ஏதோ நாலு வார்த்தை சொல்றாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? அப்ப பேசுறவங்கள்ட்ட கேட்டாலே நீங்க நிறைய விஷயங்களை வெரி குட். யார் சொன்னாலுமே வச்சுக்கல, என்ன பண்ணல, எதுவுமே வச்சுக்கல. அப்படிப்பட்ட தலைவரை தான் நாம இன்னைக்கு கொண்டாடுறோம். இப்படி கொண்டாடும் போது உங்களுக்கு ஏதாவது உங்க மனசுல தோணுச்சுன்னா அது என்னன்னு நீங்க சொல்லணும். இப்போ நம்ம கொண்டாடுறோம், இப்படி இருக்காரு, இத நம்ம கொண்டாடுறதால நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா நீங்க சொல்லலாம்.
என்ன பாரு, தள்ளு பாரு, உள்ள தள்ளு, உள்ள தள்ளு, முன்னாடி தள்ளு, மற்ற அடியில் தள்ளு.
ஒவ்வொரு வருஷமும் எல்லாரையும் கொண்டாடுறோம். நேரு கொண்டாடுறோம், வல்லபாய் பட்டேல் கொண்டாடுறோம், பாரதி கொண்டாடுறோம், கலாம் கொண்டாடுறோம் இல்லையா, வஉசிய கொண்டாடுறோம். சரி, இப்ப இவரை கொண்டாடுறோம் இல்லையா, இதுல இருந்து நீங்க ஏதாவது தோணுதா உங்களுக்கு? எப்படி இருக்கணும், என்ன தெரிஞ்சுக்கிறீங்க?
ஆமா, என்ன எதுக்கு கேட்டினா?
எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நம்ம வாங்குவோம், இப்ப அவங்க நம்மளுக்கு குடுத்துட்டு போக வந்திருக்காங்க. ஓகேவா? நீங்க எவ்வளவு நல்ல பிள்ளைங்களா இருக்கீங்கன்னு பார்த்துட்டு சொல்வாங்க. அப்பதான் இன்னொரு விழாவுக்கு வருவாங்க. நீங்க சல சல சலன்னு பேசிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க கவனிக்க முடியாது. பள்ளியில் சிறப்பாக நடைபெற இருக்கும் காமராசரின் பிறந்த நாள் விழா. பெருந்தலைவரை பத்தி இப்ப நிறைய நம்ம சொன்னோம் இல்லையா? அவருடைய பிறந்த நாளை நாம் கல்வி வளர்ச்சி நாள் விழாவாக கொண்டாடுகிறோம். நமக்கு குழந்தைகளுக்கான எழுது பொருட்கள் வழங்கி உங்களை வாழ்த்துவதற்காக செய்யாறு ராயல்ஸ் ரோட்டரி சங்கத்தின் சார்பாக வந்துள்ள தலைவர் உள்ளிட்ட அனைத்து சகோதரர்களையும் எங்கள் பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். உங்கள் அனைவருக்கும் காமராசரினுடைய வாழ்த்துக்கள் கிடைக்கட்டும். நிச்சயமாக ஒரு தலைவர் இந்த ஊரில உருவாவாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு கட்டாயம் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் எல்லாருடைய பிறந்த நாளையும் நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? அப்போ அந்த தலைவர்களை கொண்டாடும் பொழுது நிச்சயமா நாமளும் ஒரு தலைவரா உருவாகணும்னு நினைக்கணும். நாம படிச்சுட்டோம், வேலைக்கு போக போறோம் அப்படிங்கிறத தாண்டி நாம நம்முடைய ஊருக்கோ இல்ல நம்முடைய செய்யாருக்கு எம்எல்ஏவா இல்ல நம்ம தமிழ்நாட்டுக்கே முதலமைச்சரா கூட நீங்க யார் வேணா தலைமை பண்போட உருவாகணும்னு தான் நம்ம நிறைய தேர்தல்லாம் வச்சு முதலமைச்சர் பதவியெல்லாம் கொடுக்கிறோம், அமைச்சர் பதவியெல்லாம் கொடுக்கிறோம். அப்போ இந்த விழாவை கொண்டாடுறதோட முக்கியமான நோக்கம் இப்படிப்பட்ட தலைவர்கள் நம்ம நாட்டுக்கு வேணும் அப்படிங்கறத நீங்க எப்ப உணர முடியும்? அவங்கள கொண்டாடும் போது, அவரை பத்தி பேசும் பொழுது நீங்க அதுவாவே உள்வாங்கி உங்களை நீங்களே சிந்திக்க ஆரம்பிச்சு உங்களுக்குள்ள இருக்க தலைமை பண்பு, ஆளுமை பண்பு, சிந்தனை திறன் எல்லாம் வளரும் இல்லையா? அதற்காகத்தான் இந்த விழாவை நாம சிறப்பா கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்று வருகை புரிந்த உங்களை நாங்கள் வரவேற்பதில் பெருமகிழ்வு கொள்கிறோம். எங்களுடைய பள்ளியினுடைய இந்த ஆண்டு இந்த ஜூன் ஜூலைல என்ன வேலை சொன்னாலும் சிறப்பா செஞ்சிடுற மாணிக்க மாணவர் சு நட்சத்திரா ஐந்தாம் வகுப்பு இவர்கள் காமராசரினுடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவார்.
நெருங்க நெருங்க
மேலே போகணும்.
அப்படியே மாட்டு.
ஆ ஆணி
அது மாட்டி ஆணி மாட்டு. குட்.
இங்கே பாருங்க குட்டி, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு சார்.
கை எடுத்துடணும்.
இப்படியே கிட்ட லைட்டா திருப்பி வா,
போகிற மாதிரி பண்ணு.
ஆ ஆ திரும்பிங்கம்மா.
போட்டோ போறான். கீழே கீழே விட்டு.
ஓகே.
நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி பெரும்பள்ளம், செய்யாறு ஒன்றியம், திருவண்ணாமலை மாவட்டம். இப்போது நான் காமராசர் பாடல் பாட வந்துள்ளேன். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே, கர்ம வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழுதான் எழுத்தறிவு தொலைவுதான், இங்கே நானும் ஏழுதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்சதுதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான், நீ விதைச்சதுதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். மதியான சோத்தத்தான் மறந்தோம் தின்னதில்ல, மதியான சோத்தத்தான் மறந்தோம் தின்னது. கல கலரா அமிதமாக கிடைக்குது சோறு, கல கலரா அமிதமாக கிடைக்குது. சிறுடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நதி இல்ல, சிறுடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நதி இல்ல. சிறுடைய தந்து புத்தக தந்து செருப்பு தந்தாங்க ஐயா, சிறுடைய தந்து புத்தக தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோட ஜாமின்றி புத்தகத்தோட ஜாமின்றி புதுசு புதுசா திட்டங்களா, புத்தகத்தோட ஜாமின்றி புதுசு புதுசா திட்டங்களா. என் மனசு குளிர குளிர பொங்கலைத்தான் நினைக்கிறேன். வேட்டி ரெண்டு தான் அந்த கருப்பான தங்கத்துக்கு கருது வேட்டி ரெண்டு தான். புத்தக சுமைய தூக்கினா சுமையனுக்கு சுகமையா, புத்தக சுமைய தூக்கினா சுமையனுக்கு சுகமையா. நலரே நாங்க பெறுவே என்ன சுமையனு திக்கினியோ, நலரே நாங்க பெறுவே என்ன சுமையனு திக்கினியோ. கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான், இங்கே நானும் ஏழை. கண்ணுல கண்டா. நன்றி.
நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி பெரும்பள்ளம். நான் இப்பொழுது கல்வி கண் திறந்த காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் பிறந்தார். இவர் தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார்.
நேத்து சொல்லுவீங்களே, நேத்து ஒப்பிச்சிங்களே.
காமராஜர் காமராசர் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் பிறந்தார். இவர் தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். காமராஜரின் தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள் ஆவார். இவருடைய இயற்பெயர் காமாட்சி. அவருடைய தாயார் செல்லமாக அவரை ராஜா என்று அழைப்பார். அதுவே பின்னர் காமராஜர் என்று மாறி வந்தது. காமராஜர் அவர்கள் பதினாறாம் வயதில் அவர்களை அரசியல் குருவாக ஏற்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதல் தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வரை ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தார். இவர் இவரது ஆட்சியில் இருந்த ஆட்சியில் மூடியிருந்த ஆறாயிரம் பள்ளிகளை திறந்து மேலும் பதினேழாயிரம் பள்ளிகளை தமிழகம் முழுவதும் திறந்து வைத்தார். இக்காமராஜரின் காமராஜர் கா இலவச கல்வி திட்டம், மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை தொடங்கி வைத்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தனது எழுபத்தி இரண்டாவது வயதில் காலமானார். நன்றி. வணக்கம். நான் இப்பொழுது கல்வி கண் திறந்த காமராசரை பற்றி பேச போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தமிழகம் தலை நிமிர்ந்து நிற்கிறது. ஆம் பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கல்வி கண் திறந்த காமராசர் பொறுப்பேற்றார். காமராசர் கல்வித்துறையில் செய்த பெரும் புரட்சியை இன்று அவரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாள் விழாவாக கொண்டாடுவதற்கு காரணமாகும். அசைந்து அசைந்து சென்றால் ஆரம்ப பள்ளி, நடந்து சென்றால் நடுநிலை பள்ளி, ஓடி சென்றால் உயர்நிலை பள்ளி. ஆரம்ப பள்ளிகளின் இடைவெளி தூரம் அதிகபட்சம் ஒரு மைல், நடுநிலை பள்ளிகளின் தூரம் அதிகபட்சம் ஐந்து மைல். உடனடியாக பள்ளிகளை ஆரம்பிக்க உத்தரவிட்டார்.
Very good, super. ம், இவங்களுக்கும் கோல்டு மெடலா? ஆமா. ஆ, வெரி குட். வாங்க வாங்க.
காமராஜர் தமது ஆட்சி காலத்தில் செய்த பெரும் புரட்சியே இன்று அவரின் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள் விழாவாக கொண்டாடுவதற்கு காரணமாகும். மூடப்பட்டிருந்த ஆறாயிரம் பள்ளிகளையும் திறந்தார். மேலும் பதினாலாயிரம் புதிய பள்ளிகளையும் திறந்தார். படிப்படியாக பள்ளிகளின் எண்ணிக்கை முப்பதாயிரம் தாண்டியது. கட்டாய ஆரம்ப கல்வி திட்டத்தை உருவாக்கினார். மேலும் முப்ப இன்ற இன்று பல்லாயிரக்கணக்கான கிராமங்களின் முன்னேற்றம் கல்வியினால் மட்டுமே சாத்தியமாயிற்று. உணவுக்கு வழியில்லாத குழந்தையை ஒரு தாய் எப்படி பள்ளிக்கு அனுப்புவார் யோ என்பதை யோசித்த காமராசர் மதிய உணவு திட்டத்தை அமுலாக்கினார். இதனால் லட்சக்கணக்கான குழந்தைகள் பள்ளிக்கு வந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மதிய உணவு திட்டத்தை முறையாக ஆரம்பிக்கப்பட்டது. நன்றி.
நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய ஆரம்பம் பள்ளி, பெரும்பள்ளம். நான் இப்போ நான் இப்போது கல்வி கண் திறந்த காமராசர் பற்றி பேச வந்துள்ளேன்.
கல்வி கண் திறந்த காம
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தமிழகம் தலை நிமிர்ந்து நிற்கிறது. ஆம், பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் ஐம்பத்தி நாலில் ஐம்பத்தி நாலில் தமிழ் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கர்ம வீரர் காமராசர் பொறுப்பேற்றார்.
ஐம்பத்தி நாலு.
காமராசர் தன் ஆட்சி காலத்தில் பொறுப்பந்த கல் கல்வியாளர் கல்வியாளர் காமராசர்.
குழந்தை குழந்தைம்மா குழந்தை.
ஆய் இந்தியாவில் இந்தியா
இந்தியாவிலே இந்தியாவிலே
பட்டது. இங்கிலாந்து நாட்டின் மகாராணியை தன் உணவு பரிமாற ஒரே தலைவர் கர்ம வீரர் காமராசர் ஆவார். இந்தியாவில் நீண்ட காலம் முதல் மந்திரியாக இருந்த பெருமை அவரே அவரே வந்தடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை ஒன்பது ஆண்டுகளுக்கும் மேலாக முதல் மந்திரியாக இருந்தார். உண்ண உணவு, உடுக்க உடை ஆகிய பிரச்சனைகளில் அதிக கவனம் செலுத்த குறைகள் கேட்டு உடனடியாக தீர்க்க நடவடிக்கை எடுத்தார். அரசியல் சிக்கல்களை மிக எளிதித்தார்.
பொறுப்பு கல்வி அனை வாழ்
கல்வி வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும்.
கல்வி வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும்.
மறுபடியும் முதல்ல இருந்து சொல்லு.
கல்வி என் பொறுப்பு, கல்வி வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் என்ற உணர்ச்சியை மக்களின் மனத்தில் தூண்டினார். தமிழ்நாடெங்கும் பள்ளி வளர்ச்சிக்கு பள்ளி வளர்ச்சி இயக்க மாநாடுகளின் மூலம் ஆறு புள்ளி நாற்பத்தி ஏழு ரூபாய் ஆறு புள்ளி நாற்பத்தி ஏழு கோடி
கோடி ரூபாய், நான்கு ஏழு கோடி ரூபாய்.
ஆறு புள்ளி நான்கு ஏழு கோடி ரூபாய் நன்கொடைகள் கிடைத்தன.
சீக்கிரம் போடா, அப்படியே போ, வழி இல்லையா?
கமலாரி
ஒண்ணு என்ன பண்ணணும், நல்லா ஞாபகப்படுத்தினதை சொல்லிட்டே போங்க.
ஐயா சொல்லு.
ஆ
படிக்காத மேதை.
படிக்காத மேதை.
வெரி குட் பா.
வெரி குட். நீங்க யாரு?
நீங்க நீங்க சொல்.
நீங்க யாரு?
பெருந்தலைவர்.
பெருந்தலைவர்
ம்
ஏழை பங்காளன்.
ஏழை பங்காளி.
ம் ஐயோ ஆ
சொல்.
தென்னாட்டு காந்தி.
பாருங்க, ஐயோ சூப்பர் தங்கம்.
கல்வி கண்திறந்த
நீங்க சொல்லுங்க.
கண்ணு திறந்த காமராசர்.
கல்வி கண் திறந்த
கல்வி கண்ணு திறந்த
ஆ காமராசர்.
காமராஜ்.
காமராசர்.
நீங்கம்மா?
இன்ப
எப்படி எப்படி சொல்லுங்க.
ஓப்பா,
Very good.
சூப்பர்ரா, சூப்பரா குட்டி.
நீங்க?
கருப்பு காந்தி.
அச்சச்சோ, இவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பரிசு.
கை தட்டுப்பா, கை தட்டுங்கப்பா.
சூப்பர் தங்கம். கமலா ஹாரிஸ் சூப்பர் சூப்பர்.
ஆ சரி.
சர்வேஸ். நான் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஆரம்பம் பள்ளி. நான் கர்ம வீரர் காமராசர் பேச வந்துள்ளேன். கருமை நிற கண்ணன், ஆட்சியில் நீ மன்னன், தூய்மை அரசியல் சின்னம், தாகம் துடிப்பான செயல் வீரன், தாகம் தீர்க்கும் மணிகள் தந்ததே உன் கைகள், பல தொழிற்சாலைகள் பரிசாற்றும் உன் பெயர், பள்ளிகளை விதைத்தாய், பல மேதைகளே வந்தார்கள் உனக்கில்லை.
நாங்க மறந்துட்டோமா? என்னையா விட்டுட்டீங்க?
என் போன் எங்கடா?
ஆ சரிடா.
தள்ளி உட்கார் கொஞ்ச நேரம்.
Smiley please.
அப்பெல்லாம் கேக் வாங்குவோம் சார். யாருக்கு பிறந்த நாள்? ஓகேவா? Ready start one two three.
பிறந்த நாள் முன்னிட்டு என்னுடன் வருகை தரும் மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் என்னுடன் சகோதரர்கள் செயலாளர் சுரேஷ் அவர்களுக்கும் மற்றும் உறுப்பினர் அவர்களுக்கும் செயலாளர் அண்ணன் மூத்த உறுப்பினர் குமார் அவர்களுக்கும் மற்றும் சார் அவர்களுக்கும் இனிய அதான் காலை வணக்கம்.
வேண்டும். சூடாமா கலர் கருப்பா. சிவா சார்.
சிவா சார், என்னோட சிவா சார் அவர்களுக்கும் நன்றி அனைவருக்கும்.
நன்றி சார், நன்றி.
உண்மையிலே சொல்கிறேன், நான் ஏதோ பேசணும்னு நினச்சேன், ஆனால் பேச முடியல. இவங்க பார்த்து நான் பேசுறது தப்பாயிடுமான்னு நினச்சேன். அவ்வளோ அதிகமாக பேசுகிறாங்க. இந்த சின்ன வயசுல இவ்வளோ அதிகமாக டான்ஸும் சரி பாட்டும் சரி அதனால அதிகமாக மிக சிறப்பாக நடத்துகிறாங்க. அதுக்கு மிக்க முக்கிய ட்ரைனிங்னால நம்ம விஷால் மேடம் தான் சொல்லணும். ஏன்னா பவுண்ட்ரியிலும் சரி இப்போ அவங்க பங்களிப்பு அதிகமாக இருக்குது. அவங்க பங்களிப்பு ஸ்கூல்லேயும் கொஞ்சம் ஆனால் முக்கிய எங்கே வந்து பங்களிப்பு தான். அதுக்கு நன்றி சொல்லணும். மிக்க நன்றி.
மற்றும் அதான் மேடம் சிறப்பாக அமையும். மற்றும் என்ன உங்களுக்கு தேவையோ மேடம் சொல்லுங்க. நான் உங்களுக்கு என்ன தேவை, எந்தெந்த டைம் உங்களுக்கு தேவையோ நான் கண்டிப்பாக வாங்கி கொடுக்குறேன் உங்களுக்கு.
வா, ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி சார்.
ஆமாங்க, என்ன சொல்றாரு? கண்டிப்பாக சொல்றேன். நன்றி, வணக்கம்.
Thank
நம் சேகர.
செய்யார் அகாடமி வச்சிருக்காரு டாக்டர் சுரேஷ் அவர்கள். ஆஹ் ரொம்ப நல்ல மனுஷன் ஆஹ் அப்படிதான் சொல்லணும். வாழ்த்துறை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிப்பான வணக்கம். ஆஹ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் என்னென்னவோ பேசணும்னு வந்தேன். இப்போ என்ன பேசுறதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அனைத்தும் இங்கே கொட்டி கிடக்கு. ஆஹ் நம்ம இதில் எதை புதுசாக எடுத்து பேச அப்படின்னு எனக்கு தெரியல. மேடம், நீங்கள் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அகாடமியில் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று பண்ணியிருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா?
வந்திருக்கோம்.
ஆஹ் பெரிய பசங்களை வச்சு நான் டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணி நிறைய பண்ணேன்.
ஐபிஎஸ் சொன்னாலே போதும். ஆஹ் சொல்லுங்க.
ஐபிஎஸ் நக்ஷத்ரா.
ம் பிரசன்ட் டீச்சர் அப்படிங்குவாங்க.
நேரா பாருங்க, நேரா பாருங்க. ஏய், யூடியூப்ல எல்லாம் வருவீங்களா? அழகா சிரிங்கடா, அமைதியா பாருங்க.